வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நேசம் இருபத்து மூன்று. இரு வாரங்கள் கடந்திருந்த வேளை வர்மா மீனாட்சியிடம் அங்கு நடக்கப் போகும் பிசினஸ் மீட்டில் கலந்து கொள்ளப் போக வேண்டும் என்று கூறியிருந்தான். மீனாட்சி மறுத்ததற்கு கண்டிப்பாக அவளும் அவனுடன் வர வேண்டும் என்பது அவன் கட்டளை. வர்மா கூறியதை மறுக்க முடியாமல் அவன் வாங்கிக் கொடுத்த ஆழமான அழகான கற்கள் பதித்த எளிமையான எம்ப்ராய்டரி வேலைப்பாடு நிறைந்த வெளிர் பச்சை நிற டிசைனர் சேலையை கட்டி முடித்து கண்ணாடியின் முன் நின்று தனது பிளீட்டுகளை சரி செய்து கொண்டிருந்தாள் மீனாட்சி. வர்மா வாங்கி கொடுத்த மல்லிகை சரத்தை அழகாக அழகான முறையில் கொண்டையிடப்பட்ட கூந்தலில் நேர்த்தியாக வைத்து முடித்து முதல் முறையாக மனதார தானாகவே நெற்றி வகிட்டில் குங்குமமிட்டு முடித்தாள் மீனாட்சி. அதற்குள் வர்மா, மீனு எவ்வளோ நேரம், டைம் ஆயிடுச்சுமா என்று லேசாக கதவை தட்டினான். இதோ நான் ரெடி வீர் என்று கூறியபடி கதவை திறந்தாள் மீனாட்சி. வர்மாவின் கண்கள் வேறு எங்கும் நகராமல் அவள் மேல் ஒட்டிக்கொண்டது. அவன் வாங்கி கொடுத்த வெளிர் பச்சை வண்ண புடவை பெண்ணவள் நிறத்தை மேலும் எடுத்துக்காட்டும் விதமாக காஜலிட்ட கண்கள் வர்மாவை வசீகரித்தது. கழுத்தில் அவன் அணிவித்த தாலிக்கயிறு, நெற்றி வகிட்டை அலங்கரித்த குங்குமம், தலையில் சூடியிருந்த மல்லிகை வாசம் அறையை நிரப்பி அந்த சூழலை மேலும் ஏகாந்தமாக்கியது. ஒரு நொடி வர்மாவின் மூச்சு திணறியது. கண்கள் மீனாட்சியின் முகத்தை வசீகர பார்வை பார்க்க, Meenu, you you look stunning என்றவன் குரல் அவளுக்கு மட்டும் கேட்கும் விதமாக. மீனாட்சியின் கன்னங்கள் சிறு வெட்கத்துடன் அவன் பார்வையில் சிவந்தன. Thanks Veer, நான் நான் ரெடி, போகலாமா என்றாள் மீனாட்சி கண்களை தாழ்த்தியபடி. வர்மா மீனாட்சியை பார்த்தபடியே மெதுவாக அறைக்குள் காலடி எடுத்து வைத்தான். மீனாட்சி இயல்பாகவே பின்வாங்கினாள். வர்மாவின் பார்வையில் மெல்ல பின்னே காலடி எடுத்து வைத்து நடந்தாள் பெண்ணவள். அவள் முதுகு அந்த அறையின் சுவரை தாக்கும் வரை அவளுடைய கால்கள் நகர்ந்தன. வர்மாவின் பார்வையின் தீவிரத்தை உணர்ந்து கொண்டவளுக்கு அவளுடைய இதய துடிப்பின் வேகம் அவளுக்கே கேட்டது. மீனுக்குட்டி என்று ஆழ்ந்த குரலில் மென்மையாக, மிக மென்மையாக அழைத்த வர்மாவின் குரலில் இருந்தது என்ன? மெச்சுதலா, ஆசையா, காதலா, ஏக்கமா, அல்லது தன் மனம் கவர்ந்த பெண்ணின் முன் வீராவாக இல்லாமல் வர்மாவாக எதிலோ தோற்றுப்போன உணர்வா? அனைத்தும் தான். மீனாட்சியின் கண்கள் இப்போது தன் முன் நிற்கும் வீரை பார்த்தன. ஆவலாக, காதலாக.
வர்மா திடீரென்று மண்டியிட்டு மீனாட்சியின் சிந்தனை ஓட்டத்தை உடைத்தான். கீழே மண்டியிட்டு அமர்ந்தவன் மீனாட்சியின் சேலை விளிம்பை மெதுவாக சரி செய்த போது அவளுடைய கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. ஆனால் அவன் வேலையில் கவனம் செலுத்துபவனாக வர்மா மடிப்பை சரியாக எடுத்துவிட்ட நேரத்தில் வர்மாவின் விரல்கள் அவள் மேனியில் பட்டு அவள் உடலில் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. வீராவின் கண்கள் நாபிக்கு அருகில் இருந்த மச்சத்தில் நிலைத்தது. தவிர்க்க முடியாத ஏதேதோ எண்ணம் தோன்றி அவனை ஆட்டுவித்தது. சற்றும் யோசிக்காமல் மீனாட்சியின் இடுப்பில் கை வைத்து அவனது உதடுகள் மச்சத்தின் மீது மென்மையான முத்தத்தை பதித்தன. வர்மாவின் தொடுதலிலும் அவன் மீசையின் குறுகுறுப்பிலும் கடந்த கால எண்ணங்களின் சுமையிலும் மீனாட்சி மூச்சை இழுத்து பிடித்தாள். எதிர்பாராத தொடுதலால் அவள் உடல் பதற்றமடைந்தது. அதிர்ச்சி, குழப்பம் மற்றும் அவளுக்கு முன்னால் இருந்த மனிதனை நோக்கி மறுக்க முடியாத இழுப்பு போன்ற உணர்ச்சிகளின் அலை அவளுக்குள் பரவியதால் கால்கள் நிற்க முடியாமல் தடுமாறி அவளுடைய கைகள் அவளுக்கு பின்னால் உள்ள சுவரை ஆதரவுக்காக பிடித்தன. வீர் என்ற மெல்லிய முனகல் அவள் நடுங்கிய இதழிலிருந்து வெளிப்பட்டது. கீழே அமர்ந்தபடி வர்மன் மீனாட்சியை பார்த்தான். மீனாட்சி தன் பார்வையை விலக்கிக் கொண்டாள். தன் முன்னே அமர்ந்திருந்த வர்மாவை காணும்போது அப்படியே வீரின் நினைவுகள், மென்மையான முத்தம், தொடுதல், அவளை பார்த்த விதம், இவை அனைத்தும் மீனாட்சிக்கு வீரை மிக தெளிவாக நினைவூட்டியது. ஆனால் மீனாட்சி அதை வெளியே கூறவில்லை. ஆனால் வர்மா அவள் கண்கள் பேசும் பாஷையை புரிந்து கொண்டான். மெல்ல எழுந்தவாறே, மீனு, எனக்கு நம்மளை பத்தி, நம்ம காதலை பத்தி, உன் கூட வாழ்ந்த வாழ்க்கையை பத்தி நினைவு இல்லாம இருக்கலாம். ஆனா நான் முன்னாடி எப்படி இருந்தாலும் உன் மீதான என் உணர்வுகள் கொஞ்சம் கூட மாறல. இன்னும் சொல்லப்போனா அதை விட அதிகமா இருக்குடி என்றவன் வார்த்தையால் கூறிய அனைத்தையும் தான் பெண்ணவள் அவன் ஒவ்வொரு செய்கையிலும் பார்த்து கொண்டிருக்கின்றாளே. மீனாட்சியின் இதழில் மெல்லிய புன்னகை பரவியது. வர்மாவின் கார் வழுக்கிக் கொண்டு பார்ட்டி நடக்கும் இடத்திற்கு வந்து நின்றது. நேர்த்தியாக உடை அணிந்த தொழிலதிபர்கள் சூழ மென்மையான இசையின் பின்னணியில் அந்த பிரம்மாண்டமான மண்டபம் உயிர்ப்புடன் இருந்தது. மீனாட்சி வர்மாவுடன் உள்ளே நுழைந்தாள். அவளுடைய கை கருப்பு நிற கோட் சூட் மற்றும் வெள்ளை சட்டை அணிந்திருந்த வர்மாவின் கைவளைவை சற்றே அழுத்தமாக பற்றியிருந்தது. கிட்டத்தட்ட வர்மாவை ஒட்டியே அவள் நடந்து வந்தாள். வர்மாவை இத்தனை நெருக்கமாக ஒரு பெண்ணுடன் பார்த்ததில் வர்மாவை தெரிந்தவர்கள் தங்களுக்குள் கிசுகிசுக்கத் துவங்கினர். அவர்களின் பார்வைகள் ஆர்வத்துடன் வீரேந்திர வர்மாவின் பக்கத்தில் இருந்த பெண்ணுக்கு நகர்ந்தன.
இது வீரேந்திரவர்மா தானே? அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்ன என்று தங்களுக்குள் பேசி பெருமூச்சு விட்டு கொண்டனர். வர்மாவுக்கு மிக பழக்கமான ஒரு நபர் வர்மாவை நோக்கி முன்னேறி, ஹாய் மிஸ்டர் வீரேந்திரவர்மா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எப்போ? இந்த பொண்ணு உங்க பிஏ தானே என்றார் மீனாட்சியை லேசாக பார்த்தபடியே. அவரின் கேள்வியில் மீனாட்சியின் முகம் சற்று இறுக்கமடைந்தது. அதை கண்டுகொண்ட வர்மா கையை பின்னே கொண்டு சென்று மீனாட்சியின் இடுப்பில் கை வைத்து பாதுகாப்பாக மீனாட்சியை தன்னோடு அருகில் இருத்தி கொண்டான். முகத்தை நிமிர்த்தி, நோ, ஷீஸ் மீனாட்சி, என் காலேஜ் லவ்வர், இப்ப என்னோட மனைவி. மீனாட்சி என்னுடைய காதலி மட்டும் இல்ல, என்னுடைய பலம். அவ இல்லாம நான் இல்ல என்றவன் முகத்தில் பெருமையின் சாயல். அந்த நபர் முகத்தில் ஆச்சரியம். அப்படியா, வாழ்த்துக்கள் என்று இருவருக்கும் வாழ்த்து தெரிவித்தார். வர்மாவின் பதில் அங்கு வேறு எந்த விதமான ஊகங்களுக்கும் சந்தேகங்களுக்கும் இடமளிக்கவில்லை. வர்மாவின் வார்த்தைகள் மீனாட்சியின் இதயத்தை திகைக்க வைத்தது. வர்மா மீனாட்சியை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்திய போது அவள் தொண்டையில் உருவமில்லா ஒரு பந்து அடைத்துக் கொண்டது போல் உணர்ந்தாள். வர்மாவின் கை மீனாட்சியின் இடுப்பை விட்டு இம்மியும் அகரவில்லை. மீனு, இது நம்ம ரீஜனல் பார்ட்னர் மிஸ்டர் சர்மா, இது இது என் மனைவி மீனாட்சி என்று கைகுலுக்கி மீனாட்சியை அவன் பேசுவோரிடம் அறிமுகம் செய்து வைத்தான் வர்மா. வர்மாவின் துடிப்பான பேச்சு, சிரிப்பு, மற்றவர்களுடன் அவன் நடந்து கொண்ட விதம், மீனாட்சியை பாதுகாத்த விதம், இவை அனைத்தும் அவளுக்கு வீரை நினைவூட்டின. அன்று மாலை முழுவதும் மீனாட்சியின் கண்கள் வர்மாவை நெருக்கமாக பின்தொடர்ந்தன. பேசும்போது அவனது வெளிப்பாடுகளும் கை அசைவுகளும் அதிர்ச்சியூட்டும் வகையில் அவளுக்கு தெரிந்த வீராவை ஒத்திருந்தன. யாராவது அவனுக்கு பானம் கொடுத்த போது மெல்லிய புன்னகையுடன் அதை மறுத்தான். அவள் பழகிய வீர் எப்போதும் செய்வதைப் போலவே பேசுவதற்கு முன்பு தனது கை சட்டையின் பட்டனை சாதாரணமாக சரி செய்யும் அவனது பழக்கம் கூட தேஜாவு போல உணர்ந்தது. வர்மாவின் சாராம்சமே வீரின் தோற்றத்தை பிரதிபலித்தது. இதற்கு முன்பும் வர்மாவிடம் வேலை செய்யும் போதே அவள் உணர்ந்த ஒன்றுதான் என்றாலும் இப்போது அது அவளுக்கு வர்மாவை வீராவாக பார்க்க உறுதுணையாக இருந்தது. நேரம் செல்ல செல்ல சற்று தள்ளி யாரிடமோ பேசிக்கொண்டிருந்த வர்மாவின் கண்கள் மீனாட்சியை பார்த்து அவள் இருப்பை உறுதி செய்து கொண்டது. வர்மாவின் கண்கள் மீனாட்சியின் கண்களை சந்திக்கும் போது அதிலிருந்த ஏக்கம் மற்றும் வளர்ந்து வரும் காதலின் ஒரு விசித்திரமான கலவையை உணர்ந்தாள் அவள். பின் மீனாட்சியை நோக்கி நடந்து வந்தவன், Are you okay Meenu? You are quiet என்றான் வர்மா. வர்மாவை பார்த்தபடியே, I am okay Veer, சும்மா உங்களை கவனிச்சிட்டு இருந்தேன் என்றாள். வர்மா புருவத்தை உயர்த்தி, என்ன கவனிக்கிறியா எனவும் வெறுமனே புன்னகை மட்டுமே பதிலளித்தாள். பார்ட்டி முடித்த இருவரும் காரில் ஏறினர். வர்மா வாகனத்தை உயிர்ப்பிக்க மீனாட்சி சீட் பெல்ட்டை இழுத்து பார்த்தாள். அது அவள் இழுவைக்கு வருவேனா என்றது. வர்மாவை பார்த்து, it's stuck என்றாள் மீனாட்சி சீட் பெல்ட்டில் கை வைத்தபடியே. தன் சீட் பெல்ட்டை விடுவித்துவிட்டு வேகமாக தன் வலிமையான கை கொண்டு மீனாட்சியின் பெல்ட்டில் எந்த முன்னறிவிப்புமின்றி கை வைத்தான் வர்மா. வர்மாவின் செயலில் அவன் கை ஏற்கனவே சீட் பெல்ட்டில் கை வைத்திருந்த மீனாட்சியின் கையை பிடிக்க கையை எடுத்துக்கொண்டாள் மீனாட்சி. வேலை மும்பரத்தில் வர்மன் கவனம் செலுத்தியதால் அவன் அங்கிருந்த மீனாட்சியை பொருட்படுத்தவில்லை. வீராவின் பிரத்யோக பெர்ஃப்யூம் நறுமணம் மீனாட்சியின் நாசியை நிரப்பியது. மீனாட்சி தன் இருக்கையோடு ஒன்றினாள். தன் முகத்துக்கு மிக அருகில் இருந்த வீராவின் முகம் அவள் இதயத் துடிப்பை பன்மடங்கு பெருக்கியது. வர்மாவின் கை சீட் பெல்ட்டை கண்டுகொண்டாலும் அவன் வெளிப்பாடு இப்போது மீனாட்சியின் நெருக்கத்தை அனுபவிக்கும் விதமாக பொறுமையாகவே இருந்தது. மீனாட்சியின் பதட்டத்தை கண்டுகொண்ட வர்மா, ரிலாக்ஸ் மீனு என்ற அவன் மெல்லிய முணுமுணுப்பு அவள் முதுகுத்தண்டை சில்லிடச் செய்தது. சீட் பெல்ட்டை சரி செய்த போது வர்மாவின் கை லேசாக அவள் வெற்றிடுப்பை தீண்டியதில் மின்சாரம் பாய்ந்த உணர்வை உணர்ந்தாள் மீனாட்சி. இருவர் முகமும் மிக அருகில். வர்மாவின் பார்வை மீனாட்சியை சந்தித்தது. வர்மாவின் சூடான மூச்சுக்காற்று மீனாட்சியின் முகத்தில் பட்டு அவள் கன்னத்தை சிவக்க வைத்தது. வேண்டுமென்றே வர்மாவின் இதழ்கள் மீனாட்சியின் கன்னத்தை லேசாக உரச, மீனு என்று வர்மா முணுமுணுத்தான். வர்மா மேலும் நெருங்கும் முன் மீனாட்சி சுதாரித்து, thanks என்ற மெல்லிய குரலோடு பின்னே நகர்ந்தாள். பெருமூச்சை வெளியேற்றிய வர்மன் மீனாட்சியின் முகத்தை பார்த்தபடியே காரை வீடு நோக்கி ஓட்டிச் சென்றான். வீடு சென்ற மீனாட்சி உடை கூட மாற்றாமல் கவுச்சில் அமர்ந்து அவள் மீதி கதையின் இறுதி அத்தியாயத்தை தொடர ஆரம்பித்தாள். அறைக்குள் வந்த வர்மன் பாவையை ஒரு பார்வை பார்த்தவன் அவளை தொந்தரவு செய்யாமல் இலகுவான உடைக்கு மாறி மடிக்கணினியில் அவன் வேலையை செய்ய ஆயத்தமானான். வர்மா மடிக்கணினியில் வேலை செய்தபடியே மீனாட்சியின் தீவிரமான முகத்தை அவ்வப்போது பார்த்து கொண்டான். அடுத்த ஒரு மணி நேரத்தில் மீனாட்சி கையில் அவள் எழுதி கொண்டிருந்த நோட்டு புத்தகத்துடன் வர்மா முன் தோன்றினாள். நோட்டையும் அவள் முகத்தையும் மாறி மாறி பார்த்தவன் அவள் நீட்டிய புத்தகத்தை வாங்கி வாசிக்க ஆரம்பித்தான்.
மீனாட்சியோ நோட்டை வர்மாவின் கையில் கொடுத்துவிட்டு பால்கனியை அடைந்து எப்போதும் போல் வானில் தெரிந்த நட்சத்திரத்தை வெறிக்க ஆரம்பித்தாள். அவள் எழுதிய இறுதி அத்தியாயத்தை படிக்க படிக்க வர்மாவுக்கு கண்கள் கலங்கி அழுகை குளமாக கண்களில் தேங்கியது. முழுதும் வாசித்து முடித்தவன் நோட்டை வைத்துவிட்டு மீனாட்சியை நோக்கி விரைந்தான். வர்மாவின் வருகை உணர்ந்து மீனாட்சி அவனை நோக்கி திரும்பினாள். அவள் கண்களில் அவள் அழுததன் சாட்சியாக கண்ணீர் தடங்கள். கண்களில் காதலை தேக்கி வீர் என்று தனக்கு முன்னிருந்த ஆண்மகனை ஆசையோடு அழைத்தாள் மீனாட்சி. அவள் அழைப்பில் கண்களை இறுக மூடி திறந்தவன் ஓடிச் சென்று பெண்ணவள் முகத்தை தன் கைகளில் தாங்கினான் வர்மன். Thanks மீனு, எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியலடி. நான் உன்னை காதலிக்கிறேன் மீனு. எனக்கு எதுவும் ஞாபகத்துல இல்லதான், நான் ஒத்துக்கிறேன். சத்தியமா என்னோட கடந்த காலத்தை என்னால நினைவுக்கு கொண்டு வர முடியல. I accept என்று தன் நிலையை ஒத்துக்கொண்டான் வர்மா. கண்களை இறுக மூடி கண்ணீரை வெளியேற்றியவள், வீர், எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல. நமக்குள்ள இருந்த நட்பு, காதல், நாம வாழ்ந்த வாழ்க்கை, ஏன் என்னையவே உங்களுக்கு ஞாபகத்துல இல்ல. அப்புறம் எப்படி உங்களால என்னை இப்படி காதலிக்க முடியுது என்றாள் மீனாட்சி குழப்பமாக. தெரியல மீனுக்குட்டி, நீ சொன்ன கடந்த கால காதலை மட்டும் வச்சு உன்னை விரும்புறேன்னு நினைக்காத மீனு. எப்போ நீ என் மனைவியா என் ரூமுக்குள்ள நுழைஞ்சியோ அப்பவே நான் உன்னை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன்டி. கொஞ்சம் கொஞ்சமா உனக்காக என்னை மாத்திக்க ஆரம்பிச்சேன். நீ வேற யாரோ வீர்னு ஒருத்தனை விரும்புறேங்கிறத என்னால சத்தியமா ஏத்துக்கவே முடியல. உன் கூட இருந்த ஒவ்வொரு நாளும் நீ உன்னை நோக்கி காந்த மாதிரி என்னை இழுக்க ஆரம்பிச்ச. உன் மேல இருந்த அதீத காதல் தான் அந்த வீர் உன்னை விட்டு, உன் வாழ்க்கையை விட்டு, ஏன் இந்த உலகத்தையே விட்டு போனா என்னன்னு என்ன நினைக்க வச்சது. கடைசியில நான் தான் உன்னோட வீர்னு தெரிஞ்சப்போ எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? ஆனா நீ கடைசியில எனக்கு ஞாபகம் வரலைன்னா என்னை விட்டு பிரிஞ்சிடுவேன்னு எழுதியிருந்த. அந்த வார்த்தைகளை படிச்சதுக்கு அப்புறம் தான் என்னால உன்னை விட்டு இனிமே கொஞ்சம் நேரம் கூட பிரிய முடியாதுன்னு புரிஞ்சது. உன்னை என் கூடவே இருக்க வச்சுக்கிறதுக்காக எல்லாம் ஞாபகம் வந்துடுச்சுன்னு உன்கிட்ட பொய் சொல்லலான்னு கூட தோணுச்சு தெரியுமா? ஆனா உன்னை ஏமாத்தி திரும்பவும் கஷ்டப்பட வைக்க எனக்கு மனசு வரல மீனு என்றான் அவளுக்கு புரிய வைக்கும் நோக்கத்தில். எனக்கு உன்னோட நினைவுகள் இல்லாம போகலாம், ஆனா என் இதயத்துக்கு உன் நினைவுகள் அப்படியே தான் இருக்கு. என் ஆழ் மன நேசம்தான் என்னை உன்கிட்ட திரும்பவும் காதல்ல விழ வச்சிருக்கு. உன்னோட சிரிப்பு, பேச்சு, அக்கறை, கோபம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட என்னை ரொம்ப பாதிக்குது மீனு. உன்னை எனக்குள்ள உணர்றதுக்கு என் கடந்த கால நினைவுகள் தேவையில்லடி மீனுக்குட்டி. நீ மட்டும் போதும், நீ மட்டும் என்றான் வர்மன் கண்களில் கண்ணீரோடு.
மீனு, கடந்து போன என்னோட கசப்பான மறதிய நான் திரும்பி பார்க்க விரும்பல. எனக்கு முன்னால இருக்க என் எதிர்காலமான உன்னை, என் மீனுக்குட்டிய பார்க்க விரும்புறேன். என் வாழ்நாள் முழுசையும் காதலோட நான் செலவிட விரும்பும் என் மீனுக்குட்டி உன்னை பார்க்க விரும்புறேன்டி. எனக்கு திரும்பவும் ஞாபகம் வந்து நீ என் பக்கத்துல இல்லைன்னா என்னால அந்த சுமையை தாங்க முடியுமா தெரியல. எனக்கு இனிமேலும் ஞாபகங்கள் வரலைன்னாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அப்பவும் நீ என் கூட தான் இருப்ப. நான் நேசிச்ச என் மீனுவா. அப்பவும் உன்னை மட்டும்தான் இந்த வீரேந்திர வர்மாவோட இதயம் சுத்தி சுத்தி வரும். எப்படி இருந்தாலும் என் இதயம் உனக்கானது மீனு, நீ எனக்காக பிறந்தவ. வர்மாவின் பதிலில் மீனாட்சிக்கு கண்கள் கலங்கி மூச்சிரைத்தது. வீர் என்று மெல்ல அழைத்தார். வீர், அந்த விபத்துக்கு அப்புறம் நான் நீங்க இல்லாம எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? உங்களுக்கு எப்படியாவது என் ஞாபகங்கள் வந்துடாதான்னு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்க முகத்தை ஆசையா பார்ப்பேன் என்றாள் கண்ணீர் வழிய. அவள் நெற்றியோடு நெற்றி முட்டி, உன்னோட வீரா எப்படி இருப்பான்னு எனக்கு ஞாபகம் இல்லாம இருக்கலாம், ஆனா நான் யாரா இருக்க விரும்புறேன்னு எனக்கு தெரியும். இனி வாழப்போற ஒவ்வொரு நாளும் உன் காதலை முழுசா அனுபவிக்க போற வீரேந்திர வர்மாவா எப்பவுமே இருக்கணும்னு விரும்புறேன் என்றான் பெருவிரல பெருவிரலால் அவள் கண்ணீர் துடைத்தபடியே. மீனாட்சி தன் கதகதப்பான கையை வர்மாவின் கன்னத்தில் வைத்து அவன் கண்களை ஆழ பார்த்தவாறு, வீர், இப்போ வரைக்கும் உங்களுக்கு நம்ம பழைய நினைவுகள் திரும்பல. ஆனா உங்களுக்குள்ள நான் வீராவை பாக்குறேன். என்னை காதலிச்ச என்னோட பழைய வீராவை பாக்குறேன். எனக்கு தெரியும் நீங்க தான் என் வீர். நீங்க நம்ம கடந்த காலத்தின் நிழல் மட்டுமல்ல, நீங்க தான் என் நிகழ்காலம், என் எதிர்காலம் எல்லாமே. நீங்க எனக்கு வீராவை ஞாபகப்படுத்துறதால மட்டும் நான் உங்களை காதலிக்கல. நீங்க நீங்களா இருக்கிறதால தான் நான் உங்களை நேசிக்கிறேன். இனிமே என்னை விட்டு எங்கும் போக மாட்டீங்க தானே வீர் என்றாள் மீனாட்சி அவன் முகம் பார்த்து. வர்மா மீனாட்சியை தன் மார்போடு இறுக அணைத்து கொண்டான். கண்டிப்பா இனி உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன் மீனு என்று கூறியவன் அவள் உச்சந்தலையில் அழுந்த முத்தமிட்டான். பின் மீனாட்சியின் தோள் பற்றி நிமிர்த்தி அவள் முகம் பார்த்தவன், மீனுக்குட்டி, என் கண்ணை பார்த்து நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு எனவும் மீனாட்சி மெல்ல சிரித்தாள் பழைய நினைவுகளில். ஷ், என்ன என் கண்ணை மட்டும் பார்த்து நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு என்றவன், மீனு, மீனுமா, I am in love with you deeply, madly, completely. I don't want to be without you for a single day. I will always need you by my side. Will you be mine?
என்றவன் பேச்சு செயல் அத்தனையும் அவள் வீராவை அவளுக்கு நினைவூட்ட தனக்கு முன்னிருந்த தன் காதல் கணவனை ஒரு கதறலுடன் இறுக அணைத்தாள் மீனாட்சி. மீனாட்சியின் கன்னம் பற்றி தன்னை பார்க்க செய்தவன், மீனு சொல்லுமா பிளீஸ், வீராவா நான் இதை கேட்கல, வீரேந்திரவர்மாவா கேட்கிறேன். கடந்து போன காதல என்னால உனக்கு இனி வரப்போற காலத்துல திருப்பி கொடுக்க முடியுமான்னு தெரியல. ஆனா அதை விட அதிகமா திகட்ட திகட்ட உன்னை என் காதலால திக்கு முக்காட வைக்க முடியும். அதுக்கு எனக்கு அனுமதி தருவியா மீனுக்குட்டி என்றவன் கண்களை பார்த்து, கண்டிப்பா வீர் என்று கண்ணீரோடு தலையசைத்தாள் மீனாட்சி. அடுத்த நொடி வீராவின் வன்மையான இதழ்கள் மீனாட்சியின் மென்மையான இதழ்களை முற்றுகையிட்டது. வீராவின் இந்த திடீர் தாக்குதலில் மீனாட்சியின் கண்கள் மேலும் விரிந்து அடுத்த நொடி கண்களை இறுக மூடிக்கொண்டது. வீரா கொடுத்த முத்தத்தில் இருந்த ஆர்வம், ஏக்கம் மற்றும் காதலின் வீரியம் கண்டு கண்ணீர் ஆறாய் பெருகியது மீனாட்சிக்கு. எப்போதும் போல் இப்போதும் வீரின் முத்தத்தில் எந்தவித அவசரமும் இல்லை. வீராவின் இதழ்கள் அவள் மேல் இதழ் கீழிதழ் என்று பாரபட்சம் பாராமல் மென்று சுவைத்தது. அவர்கள் அனுபவித்த கசப்பான தருணங்களை ஈடுகட்டுவது போல் இதழ் தேனை இருவரும் அள்ளி பருகினர். தான் மறந்த முதல் முத்தத்தை அவசரமாகவோ அடிதடியாகவோ இல்லாமல் கண்கள் மூடி ஆழ்ந்து அனுபவித்து கொடுத்து கொண்டிருந்தான் வீரேந்திரவர்மன். கண்கள் மூடி வீராவின் உணர்வுகளை தானும் உள்வாங்கிய மீனாட்சி அவன் நெடுநேரம் நீடித்த முத்தத்தில் மூச்சுக்காக மெல்ல திணற மெல்ல இதழை விடுத்து அவள் நெற்றியோடு நெற்றி முட்டி வேகமாக மூச்சை வெளிவிட்டவனிடம் தொலைந்து போன தன் காதலை மீட்டெடுத்தவளாக, I love you Veer என்று முணுமுணுத்தாள் மீனாட்சி. பெண்ணவளை வீணையென கைகளில் ஏந்தியவன் அவள் முகம் பார்த்தபடியே கண்கள் மூலம் அவளிடம் அடுத்த திட்டத்திற்கு அனுமதி கேட்க அவள் வெட்கத்தோடு அவன் மார்பில் முகம் புதைத்து அனுமதி கொடுத்ததும் அறைக்குள் தூக்கிச் சென்று கட்டிலில் கிடத்தி அடுத்த நொடி அவள் மேல் படர்ந்தான் வீரேந்திரவர்மன். நெற்றி, கண்கள், கன்னங்கள் என்று தன் மீசை முடி உரச மெல்லிய முத்தத்தை பதித்தவன் அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்தான். கழுத்தில் கிடந்த அவள் மாங்கல்யத்தை கையில் எடுத்து அதில் அழுந்த முத்தம் பதித்தவன், you are mine Meenu forever என்றவன் அவன் வீராவாக அணிவித்த செயினை கையில் எடுத்து லாக்கெட்டை திறந்து பார்த்து மெல்ல இதழ் பிரித்து சிரித்தான். மெல்ல கீழிறங்கி அவனை கிறங்கடிக்கும் அந்த மச்சத்தில் நிலைத்தவன் கண்களை மட்டும் உயர்த்தி மீனாட்சியின் முகம் பார்க்க அவளோ தலையணையை இறுக பிடித்துக் கொண்டிருந்தாள்.
மீனு, you look stunning என்று கூறி மெல்ல நகைத்தவன் அந்த மச்சத்தில் தன் இதழை அழுந்த பதித்து முத்த ஊர்வலம் நடத்தி பெண்ணை துடிதுடிக்க வைத்தான். ஆடைகள் அவன் கைகளில் பட்டு மூளைக்கொன்றாக சிதற பெண்ணவளும் அவன் ஒவ்வொரு செயலிலும் துடித்துச் சிதறினாள். தன் கையில் கிடைத்த பொக்கிஷத்தை நிதானமாக கையாண்டான். அவனிட்ட ஒவ்வொரு அச்சாரத்துக்கும் வீர் வீர் என்று அவள் வாயிலிருந்து அவன் பெயர் முணுமுணுப்பாக கசிந்தது. மீனாட்சியின் கொள்ளை கொள்ளும் அழகில் சிக்குண்டவனுக்கு அவள் ஆளிலை வயிற்றின் அழகு மச்சம் மீது என்றும் மாறாத பித்தம் தோன்றி அன்றைய இரவு முழுதும் அவளை மீண்டும் மீண்டும் ஆட்கொள்ள வைத்தது. அதிகாலை சூரியன் உச்சிக்கு வந்த பின்தான் லேசாக கண்விழித்தாள் மீனாட்சி. வீராவின் மார்பில் தலை வைத்து உறங்கியவள் உறக்கம் கலைந்து நிமிர்ந்து வீராவை பார்த்தாள். அடர்ந்த கேசம், அடர்த்தியான புருவம், கம்பீரம் கூட்டும் மீசை, சற்று தடித்த இதழ்கள், ஆதம் ஆப்பிள் குரல் வளை என்று பார்த்து கொண்டே வந்தாள். பார்த்தாச்சா என்ற வீராவின் குரலில் திடுக்கிட்டு, நீங்க எழுந்துட்டீங்களா வீர் என்றாள் மீனாட்சி. ஹம், நீதான் என்னை விடாம கட்டி பிடிச்சுக்கிட்டியே, அப்புறம் எப்படி நான் எழுந்து போறது என்று வேண்டுமென்றே குறைப்பட்டவனிடம், ஆ நான் நான் ஒன்றும் இல்லை என்றபடி மெல்ல விலகப் போனவளை இழுத்து தன்மேல் போட்டுக்கொண்டவன், ம் தள்ளி போகாதடி மீனு, இப்படியே இரு, சும்மாதான் சொன்னேன் என்று மேலும் இறுக்கி, ஹே மீனுக்குட்டி பிடிச்சிருக்கா என்றான் கள்ளச் சிரிப்புடன். சி போங்க வீர் என்றவள் வெட்கத்தில் கண்களை தாழ்த்த, ஹே என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்டி என்றான் வேண்டுமென்றே. போங்க வீர், நான் போறேன் என்று அவன் மார்பில் லேசாக அடித்து எழப்போனவளை, ஹே ஒன் செக், ஆமா உன் கதைக்கு என்ன பேர் வச்சிருக்க என்றான் அவள் முகத்தை பார்த்தபடியே. ம் இன்னும் வைக்கலையே, நீங்களே சொல்லுங்க வச்சிடலாம் என்றாள் அவன் கை வளைவில் இருந்து கொண்டு. வைக்கலாமே என்று யோசித்தவன் பெண்ணை தனக்கு அடியில் கொண்டு வந்து, உன்கிட்ட என் காதலை புரிய வச்சு நேசம் மறக்காத நெஞ்சமடி என் நெஞ்சம்னு ப்ரூஃப் பண்றதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. சோ நேசம் மறவாத நெஞ்சமடி அதையே டைட்டிலா வச்சுடு எனவும், ஹம் நல்லாதான் இருக்கு வீர், அப்படியே ஆகட்டும் சீனியர் என்றவள் சீனியர் என்ற அழைப்பில் கழுத்து வளைவில் முகம் புதைத்தபடியே, மீனு I'm so happy D, இப்போ கேளு உனக்கு என்கிட்ட இருந்து என்ன வேணும் என்றான். கண்கள் விரித்து, ஐயோ மறுபடியும் முத இருந்தா? நோ வீர், நீங்க வர்மாவா என்னை எப்ப பார்த்தாலும் முறைச்சுட்டே இருக்கீங்க, என்னால சத்தியமா உங்களை வர்மாவா சமாளிக்கவே முடியல, என் வீராவாவே இருங்க எப்பவுமே என் கூடவே என்றாள் கண்கள் விரித்து பயந்தது போல் நடிக்க. ஷ், விளையாடாத மீனுக்குட்டி, கேளுடி உனக்கு என்ன வேணும் என்றான் அவனும் விடாமல்.
தனக்கு மேலிருந்த தன் நேசத்தை இறுக்கமாக நெஞ்சோடு சேர்த்து அணைத்தவள், வீர், என்னை விட்டு நீங்க எங்கும் போகக்கூடாது என்றாள். ஆபீஸ் அங்கும் போகக்கூடாதா என்றவனை ஒரு அடி கொடுத்து பேச்சை நிறுத்தியவள், வீர், எனக்கு நீங்க மட்டும் போதும், வேற எதுவுமே வேண்டாம் என்றவளை ஆழ்ந்து பார்த்தவன் மீண்டும் ஒரு கூடலுக்கு வழிவகுக்க வீரேந்திர வர்மாவின் காதலில் சிக்குண்டு கதற ஆரம்பித்தாள் மீனாட்சி. நன்றி.